ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் IAS அவர்களையும் முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கும் கும்மிடிப்பூண்டி மாண்புமிகு தமிழக சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஆவடி சாமு நாசர் ஐயா அவர்களுக்கு மாவட்ட திட்டக்குழு தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்று கௌரவிக்கின்றார். அனைவரும் பலத்த கரகோஷத்தை எழுப்பவும்.
அதைவிட முக்கியமாக இதனை இவன் செய்வான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அந்த குறளுக்கு ஏற்ப இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஊராட்சியினுடைய பெருந்தலைவர் மிக அழகாக, சுருக்கமாக, விளக்கமாக இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்றிருக்கிறார்கள் எங்களை எல்லாம். அதைவிட முக்கியம், அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த ஒலிபெருக்கியின் முன்னே நின்று பேசக்கூடிய தகுதியை எனக்கு ஏற்படுத்தி தந்த என்னுடைய தந்தை என்று சொன்னார். அதே நிகழ்வுதான், அதே மன நிறைவுதான். நானெல்லாம் இந்த ஒலிபெருக்கியின் நின்று இங்கே என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் எங்கள் அவர்களே, வெங்கடாஜலபதி அவர்களே, சுப்பிரமணிய அவர்களே, பொன்னேரியினுடைய சார் ஆட்சியர் சங்கேத் அவர்களே, சங்கேத் IAS அவர்களே, நம்முடைய திட்ட இயக்குனர், நாங்கள் எந்த வேலையை சொன்னாலும் செஞ்சிருவார் உடனே. எந்த ஊர்ல ரோடு இல்லைன்னாலும் குடி தண்ணீர் இல்லைன்னாலும் ஒரு லெட்டர் கொடுத்தா போதும், உடனே வேலையை செய்து கொடுக்கக்கூடிய நம்முடைய திட்ட இயக்குனர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் மணிபாலன் அவர்களே, சத்தியவேல் அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, நகர செயலாளர் ரவிக்குமார் அவர்களே, பேரூர் செயலாளர் அறிவழகன் அவர்களே, அபிராமி குமரவேல் அவர்களே.
திருவள்ளூர் மாவட்ட ஊராட்சி திட்டப்பணிகள் நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளருமான கோவிந்தராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் எம்எல்ஏ அவர்களே, இந்த நிகழ்ச்சியை திறம்பட ஏற்பாடு செய்திருக்கின்ற திருமதி உமா மகேஸ்வரி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை தம்பி ஆனந்தகுமார் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அருமை அண்ணன் பகவான் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை நண்பர் ஜே மூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள இப்போ உங்களுக்கு எதுக்கு உட்காந்துருக்கோம் எப்படி இருக்கும்? ஏன்னா கூட தெரியாது. அந்த ஒரு காலையில் 2 நிகழ்ச்சி முடிச்சுட்டு பைக் காரெலாம் வந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அந்த டயர்ட் தெரியாதுன்னு மற்ற மற்ற சிந்தனைகள். ஆனால் இங்கே ஏறக்குறைய 3 மணி நேரமாக உட்காந்துருக்கிறீங்க. உங்களுக்கு எவ்வளோ கோவத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். யார் மூஞ்சிலையும் சாந்தமே இல்லை, எல்லாம் கோவத்தில் உட்காந்துருக்கிறீங்க. ஆக அந்த அளவு பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்பு சகோதரி எல்லாம் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை பண்ணி வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்முடைய உமாமகேஸ்வருடைய பதவிக்காலம் இன்னும் 2 நாள், நாளை மருத்துவத்தோட முடியுது. இருந்தாலும் இன்றைய தினம் அந்த பணிகளுடைய துவக்க விழாவை எல்லாம் நிறைவு பெற்ற பணிகள் எல்லாம் இன்றைய தினம் திறந்து வைக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆக தாய் 8 அடி பஞ்சா குட்டி 16 அடி பாயணுவாங்க. ஆனால் அண்ணன் வேலு அவர்கள் 8 அடி பாஞ்சா 32 அடி பாயக்கூடியவராக தான் நம்ம சகோதரி உமா மகேஸ்வரி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும்னா இந்த பகுதியில் அவர் கிளைக்கழக செயலாளர் இருந்த காரணத்தால் இந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கி அதை திறந்து வைக்க வேண்டும் என்று இங்கு எங்களுக்கெல்லாம் அன்பு கட்டளையிட்டார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் என்னை உருவாக்கியவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேலு.
நான் என்னைக்கு சொல்லுவேன், எந்த கோணத்துலையும் பல கோணத்தில் பல விதத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் இடுக்கெல்லாம் பல கோணத்தில் எங்கள் இயக்கத்திலே வரும். நான் வளரக்கூடாதுன்னு சொல்லி இவர் பார்ப்பார், டிஜிஎஸ் வளரக்கூடாது நான் பார்ப்பேன். அப்போ இவரை பிடிச்சி நான் வலிப்பேன், அவர் பிடிச்சி என்ன வலிப்பார். அப்போ எங்கள் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இங்கே டவுன் ஆகிட்டோம். இடையில யாராவது ஒருத்தர் வளர்ந்துருவான், சத்தம் கட்டாத இவர் பெருந்தீரா வளர்ந்துருவான். ஆக இப்படி தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் வந்து இவர் வளரக்கூடாது நான் வளரக்கூடாதுன்னு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவோம்னாக்கா போட்டி தப்பு கிடையாது. இந்த இயக்கத்தில் பொறுப்புக்கு நம்ம வரணும், இந்த பணியை நம்ம மாற்றணும்னு சொல்லி அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புக்கு யார் வர வேண்டும் என்று எனக்கு ஒரு நிகழ்வு வரும்போது என்னை உருவாக்க வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேணு அவர்கள் என்னை உருவாக்கினார். அந்த அளவுக்கு நான் அவருக்கு நன்றி கடன் பட்டவனாக என்று நான் இருப்பேன், அந்த குடும்பத்துக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். அதனுடைய நிகழ்வாக தான் எனக்கு நீ பேசும்போது நம்ம சகோதரி உமாமகேஸ்வரி பேசும்போது எனக்கு ஒரு நிகழ்வு நினைவு வருது. யார் மாவட்ட சேர்மனாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று தலைவர் முடிவெடுக்க இருக்கிறார். அப்படி முடிவெடுக்கிற அந்த நாள் அந்த நேரம் அந்த ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தலைவர் இல்லத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில யாரை உருவாக்கணும்னு சொல்லி கேட்குறப்போ அந்த கவுன்சிலர்கள் எல்லாமே கவுன்சிலர் தான், அவங்க தேர்ந்தெடுக்கணும். இருந்தால் தலைமை கழகம் அடையாளம் காட்டணும் யாருன்னு. அந்த நேரத்தில் என் உடன் பிறந்தவர் என்னை எப்படி எனக்கு கும்மிடிப்பூண்டிய வேணுவர்கள் அரசியல் ஒரு காலத்தில் எனக்கு அரசியல் ஆசனாக இருந்தாரோ அதுபோல எனக்கு என் குடும்பத்தில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்தார் எங்கள் அண்ணன். நான் குடும்பத்தில் 3 பேர். அவர் மரணப்படுக்கையில் இருக்கின்றார். திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டலில் மரணப்படுக்கையில் இருக்கின்றார். அவர் கடைசியாக என்னை பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு விட்டார். என்னை நாசர் வர சொல்லுங்க, நான் பேசணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா குடும்பத்துக்கு அவர் தான் தலைவர். சரி, என்ன பேச நினைக்கிறாருன்னு நான் வரேன்னு சொல்லி கிளம்புற நேரத்தில் ஒரு உத்தரவு வருது. அண்ணா வேணும்னு கூப்பிடுறாரு. நாசர் உடனே வா, இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லி தேர்ந்தெடுக்க போறாரு, நிர்வாகியை தேர்ந்தெடுக்கின்றாரு, நீ வந்துடு, நீ ஒரு பக்கம் மாவட்ட செயலர், நான் இந்த பக்கம் மாவட்ட செயலர், நம்ம 2 பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும், நம்ம யாரை தேர்ந்தெடுக்கின்றதை நான் முடிவெடுத்து சொல்லுவோண்டா அப்படின்னாரு. சரி வரேன்ட்டேன். இங்கே ஒரு பக்கம் எங்கள் அண்ணனுடைய அழைப்பு, எங்கள் அண்ணியார் அழைக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கு நாசர், கிளம்பி வா அப்படின்றாங்க. நான் வரேன், நீ போய் தலைவர் கூப்பிட்டுருக்காரு, என்ன வேணும்னு கூப்பிட்டுருக்காரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர்கிட்ட போய் சொல்லிட்டு வரேன். போன இடத்துல மணி 8ன்றது எல்லா இடத்துலையும் எல்லா மாவட்டத்திலையும் இருக்க தலைவர்களை தேர்ந்தெடுக்கின்ற காரணத்தால் மணி 9:10 ஆயிடுச்சு. 10 ஆயிட்ட உடனே தலைவர் கூப்பிட்டு கேட்குறாரு, யாரை நம்ம இந்த மாவட்டத்துக்கு தலைவராக போடலாம் தேர்ந்தெடுக்கலான்றார். தலைவர்கிட்ட நாங்கள் 2 பேரும் நான் சொன்னேன், தலைவர் எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன்னு. நான் எடுக்கிற முடிவு அப்புறம் இருக்கட்டும், நீங்கள் யாரை சொல்றீங்கன்னாரு. அப்போ முதல்ல நான் வேணும் நான் திறந்து நாங்கள் வாயை திறந்தேன். ஆனால் இந்த மாவட்டத்தில் ஒரு ஆண்டு காலம் காரிருள் இருட்டாக வைத்த காலம், இந்தியாவே காரிருளாக்கிய நேரம், மிசா என்கின்ற கொடுமை சட்டம் நிறைவேறிய நேரத்தில், அந்த நேரத்தில் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தவர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி வேணு.
அவருடைய மகள் இந்த பொறுப்புக்கு வந்து கேட்குறாங்க, அதனால நீங்கள் அந்த பதவியை அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குன்னு. உடனே தலைவர் என்னை தட்டி கொடுத்தார். யாரு? தளபதி வந்து தட்டி கொடுத்தார் தாய் உள்ளத்தோட. ஏன்னா அவர் மனசுல அதான் இருந்திருக்கு. யார? உமா மகேஸ்வரி தான் இருந்திருக்கு. ஆக உமா மகேஸ்வரியை தெரியுமா தெரியாதுன்றது அடுத்த கட்டம். இருந்தாலும் வேணும்னு உழைத்த உழைப்புக்கு தன்னுடைய அவருடைய மகனுக்கு இந்த பதவியை தரணும்னு சொல்லி மனசுல இருந்திருக்குது. உடனே என் முதுகை தட்டி கொடுத்தார். அப்புறம் வேணும் ஒரு பார்வை பார்த்தார். வேணும்னா எதுவும் பேசல. அவரு ஒரு சொல்லணும், கொடுங்க இன்னார் கொடுங்கன்னு சொல்லணும். இருந்தாலும் அவரு தன்னுடைய பெண்ணுன்றதால மௌனம் சாதிச்சிட்டார். அதுக்கப்புறம் தலைவர் டிக் பண்ணிட்டாரு. துணைத் தலைவர் யாருன்னாரு, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி கொடுங்கண்ணே. யாருன்னா தேசியங்கிற ஒன்றிய செயலாளர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கொடுத்தார். மணி ஏற்கனவே 10, 10:30 ஆயிடுச்சு. அப்புறம் நான் விடைபெற்று வர்றதுக்கு மணி 11 ஆச்சு. அதுக்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எங்கள் அண்ணனை பார்க்க முடியாது. உடனே போன இடத்துல மருத்துவர் சொல்லிட்டாங்க, இல்லைங்க இந்த டைம் யாரும் பார்க்க முடியாது, அலோவ் பண்ண மாட்டோம், காலையில் வாங்கன்ட்டார். ஆனால் ஒரு துக்கமான செய்தி என்னன்னாங்க, விடியல எங்கள் அண்ணன் காலமாயிட்டார். அவர் என்ன சொல்ல நினைச்சார் எனக்கு தெரியாது. குடும்பத்துடைய தலைவர் அவர் என்ன சொல்ல நினைச்சார் எனக்கு தெரியாது. இருந்தாலும் எங்க அண்ணன் அவர்கள் உயிருக்கு என்னை வளர்த்து தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக இருந்த என்னை வளர்த்து ஆளாக்கிய அண்ணன் அவருடைய மரணப்படுக்கையில் இருந்தபோது கூட அதை நான் பெருசா எடுத்துக்காம அண்ணன் வேணு அவர்கள் உத்தரவிட்டு தளபதி வர சொல்லியிருக்கார், யாரை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னதுக்காக அங்கே போனவன் நான். ஆக இதுக்கு எதுக்கு சொல்றேன், அந்த அளவுக்கு அண்ணன் கும்மிடி பூண்டியன் அவர்கள் பல குளத்தில் பல இன்னல் இடுக்கெல்லாம் வந்தபோது அரசியல் அரங்கில் என்னை கட்டி காத்தவர். அதனால தான் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனை கிடையாது, அவர் தேர்வு செய்யும் போது அந்த இடத்துல நான் முதல்ல நிற்கணும்னு சொல்லி அவருக்கு முன்னாடி போய் நின்று தம்பி சகோதரி நம்முடைய